Hi friends, welcome to Jaya's Garden. உங்ககிட்ட வந்து ஒரு தொட்டி ஃபுல்லாக கத்திரிக்காய் விதைகள் நான் போடவே இல்லை, வளர்ந்துருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? பார்க்க அவங்க கத்திரிக்காய் மாதிரி தாங்க இருந்தாங்க. நானும் கத்தரின்னு தான் நினச்சேன். இப்போ நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க யாருன்னு கண்டுபிடிச்சிருக்கேன். இங்கே பாருங்க முட்கள். இந்த தொட்டியில் ஒரு ஐம்பது செடியாவது இருக்கும். அவ்வளவுமே தூதுவளைங்க. என்ன கொடுமைடா சாமி இது. வந்து இந்த கொடுமை இங்கே மட்டும் நடக்கலைங்க. நம்ம வீட்டு தண்ணி இப்படி கீழே வழியாக போய் ரோட்டுக்கு போகுது பாருங்களேன். ரோட்டில் தண்ணி கீழே போகிற இடத்துல அவ்வளவு தூதுவளை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மணத்தக்காளி கீரை, அதுக்கப்புறம் கருந்துளசி. இப்படி நம்ம ஏரியா முழுக்க எல்லா இடமும் என்ன வளருதுன்னா, நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் என்னெல்லாம் வந்து இந்த மாதிரி நிறைய காய்கள் உருவாகிருக்கோ அது ஃபுல்லாக ரோடெல்லாம் இருக்குது. ஆனால் எனக்கு மட்டும் இப்படி ஒரு ப வீடு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி யாராவது மாடி தோட்டம் வச்சு அவங்க வீட்டு பக்கம் நான் இருந்தேன்னா நான் செடி அதுலேயே எடுத்து எடுத்து எல்லாத்தையும் வளர்த்துருவேன். யாருமே பிடுங்கிட்டு போக மாட்டேங்கிறாங்க. யாருக்குமே இதை பற்றி தெரில.